வயசான புருஷன் செத்து போயிட்டாரு. அவரை வீட்டு வாசல்ல நாற்காலி மேல உட்கார வச்சு கையில வெத்தலை பாக்கெல்லாம் கொடுத்து நெத்தி மேல ஒத்த ரூபாய வச்சு சாத்தி வச்சு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு பக்கத்துல ரெண்டு பாவக்கா கொடிய தாராளமா படர்ந்து நீள நீளமா காய்ச்சி தள்ள தள்ளன்னு தொங்கிக்கிட்டு இருந்துச்சு. அதை நல்லா பந்தல் போட்டு படர விட்டுருந்தா புருஷனை இழந்த அந்த வீட்டுக்காரி. செலவுக்கு வந்தவங்க கண்ணெல்லாம் பொணத்து மேல பட்டுச்சோ இல்லையோ, அந்த பாவக்கா மேலதான் காய்ச்சி தொங்கின பாவக்கா மேலதான் பட்டுச்சு. அப்போ ரெண்டு பொம்பளைங்க நிற மரக்கா நெல்லு எடுத்துக்கிட்டு எழவுக்கு வந்தாளுக. கூட்டத்தோட சேர்ந்து ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சாளுக. என்ன பத்த ராசா இப்படி போயிட்டியே, நேத்து தானே ராசா நீயே சிரிச்சு சிரிச்சு பேசினியே, இப்போ எங்களை சீரழிச்சிட்டு போயிட்டியே ஒரே அழுக. பொணத்தோட மூஞ்சிய கூட பார்க்காத அவங்க கண்ணு பூரா பாவக்கா பந்தலத்தான் பார்த்துடுச்சு. அவங்க ரெண்டு பேரும் சாட மாடையா அந்த பாவக்காய சொல்லி சொல்லி ஒப்பாரி வச்சாளுக. பந்தலில பாவக்கா தொங்குதடி தோலாக்கு பாடிக்கிட்ட மூக்க சிந்தி வலது பக்கமா ஒப்பாரி வச்சவ மேல ஃப்ரீயா தடவி விட்டா அவ. இவ சுழுவா புரிஞ்சுக்கிட்டா பக்கத்து ஒப்பாரிக்காரி. கேட்டுப்பட்டு சாட மாடியா பதிலுக்கு அவளும் பாட்டினா, போகையில பறிச்சுக்கலாம் பாவக்காய, போவையில பறிச்சுக்கலாம். செத்து போன புருஷன் உடம்புல ஈ ஓட்டிக்கிட்டு இருந்து அழுதுகிட்டு இருந்த வீட்டுக்காரிக்கு இந்த சாடமாட ஒப்பாரி நல்லா காதுல விழுந்துருச்சு. உத்து கவனிச்சு கேட்டுவிட்டா. உடனே சுதாரிச்சுக்கிட்டா. ஓடி போய் அந்த ரெண்டு பேரையும் பாசமா கட்டி பிடிக்கிற மாதிரி நடுவுல உக்காந்தி கட்டி பிடிச்சு இவ பதிலுக்கு ஒப்பாரி சொல்லி அழுதா. ஐயையோ அந்த பாவக்காய நான் விதைக்கில்ல விட்டு இருக்கேன், விதைக்கில்ல விட்டு இருக்கேன். பொணத்தோட போற போதாத காலத்திலும் போதிய கவனமாயிரு. நச்சென்ற கவனம் பெறும் நகைச்சுவை ஒப்பாரிகள். முரண்பாடுகள் நிறைந்த இந்த வாழ்க்கையிலே அவ்வப்போது எங்கேனும் முகம் காட்டும் மரணங்களில் இன்னும் நீள்கிறது நம்பிக்கை ஒப்பாரிகள். ஒப்பாரி அது ஒரு வாழ்வியல் சமன்பாடு. ஒப்பாரி இலக்கியம் அது ஓர் உள்ளுணர்வு கலை. ஒப்பாரி பணுவல் அது ஓர் ஒப்பற்ற உளவியல் ஆய்வு சுரங்கம். ஒப்பாரி நிகழ்வு அது ஒரு சமூக உளவியல் சமன்படுத்தி. ஆம், மனம் விட்டு ஒப்பாரி வைப்பவரது ஆயுள் அகலப்படுத்தப்படுகிறது.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதை சிந்தனை ரெண்டும்.